இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கணவனை வேலைக்கு போக சொல்லிய மனைவிக்கு கனவிலும் நடக்கக்கூடாத சம்பவம் நடந்திருக்கிறது. அடிக்கடி வேலைக்கு போக சொன்னதால் ஆத்திரமடைந்த கணவர் மனைவியை வெட்டி கொலை செய்த சம்பவம் அந்த மாவட்டத்தையே அதிர வைத்திருக்கிறது. பெற்ற மகன்கள் முன்பாகவே இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள ஆண்டிப்பட்டியை அடுத்த மேலக்காட்டூர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் முருகப்பெருமாள். இவருக்கு வயது 38. இவருடைய மனைவியின் பெயர் மகாலட்சுமி. இவர் கடையம் அருகே உள்ள புங்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். இவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். முருகப்பெருமான் சென்னையில் லாரி டிரைவராக வேலை செய்து வந்துள்ளார். இவருடைய வருமானம் வீட்டுக்கு போதுமானதாக இல்லை என்பதால் மகாலட்சுமி வீட்டின் முன்பாக கூரை அமைத்து செயற்கையாக காளான் அமைத்து விற்பனை செய்து வந்துள்ளார். மேலும் பக்கத்து கிராமமான கூழாங்குளத்தில் டெய்லர் கடை வைத்தும் தொழில் நடத்தி வந்துள்ளார். இதில் ஓரளவு வருமானம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் மகாலட்சுமி சில பேரிடம் கடன் வாங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முருகப்பெருமாள் ஊருக்கு வந்திருக்கிறார். கடந்த 2 மாதங்களாக அவர் வேலைக்கு செல்லாமல் இருந்திருக்கிறார். இதனால் மகாலட்சுமிக்கு கடன் கொடுத்தவர்கள் போன் செய்து பணத்தை கேட்டிருக்கிறார்கள். இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்து நேற்று முன்தினம் வீட்டிலிருந்த முருகப்பெருமானிடம் வேலைக்கு சென்று கடனை அடைக்குமாறு மகாலட்சுமி கூறியிருக்கிறார். இதனால் அவர் மீது முருகப்பெருமாள் கடும் ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார். நேற்று காலையில் வழக்கம் போல மகாலட்சுமி தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவர் அருகில் 2 மகன்களும் நின்று கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது கணவன் மனைவியிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த கணவர் முருகப்பெருமாள் வீட்டிலிருந்த அருவாளால் மகன்கள் கண்முன்னே மகாலட்சுமியின் முகம், கை, கால் ஆகிய இடங்களில் சரமாரியாக வெட்டியதாக சொல்லப்படுகிறது. அவரிடமிருந்து தப்பிக்க வெளியே வந்த மகாலட்சுமி நிலை தடுமாறி இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்தார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போனார். இதனை பார்த்த 2 மகன்களும் கதறி துடித்தனர். இந்த வெறி செயலில் ஈடுபட்ட முருகப்பெருமாள் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். இந்த கொலை குறித்து உடனடியாக ஆலங்குளம் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மகாலட்சுமி உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகப்பெருமாளை வலை வீசி தேடி வந்தனர். இதனை அறிந்த அவர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.